வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இது பியூர் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். யார் யாருக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்டட் இருக்கோ அவங்க நம்பினா போதும். மற்றபடி நான் எல்லாரும் நம்பணுங்கிறதுக்காகலாம் இதை நான் செல்ஃப் ப்ரமோஷனுக்காகலாம் போடலை. இப்படியும் சில விஷயங்கள் இருக்குது தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன், அவ்வளோதான். சரி, ஒரு 3 months முன்னாடி நான் வந்து எனக்கு ஒரு ட்ரீம் வந்துச்சு. அதில் நான் வந்து ஒருத்தரை பார்த்தேன். க்ரீன் கலர்ல ரொம்ப வித்தியாசமா ஒரு ஆதிவாசு மாதிரி இருந்தார். சரி, நானும் க்ரீன் கலர்ல இருந்தோம் க்ரீன் தாரான்னு நினைச்சிட்டேன் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் சும்மா நம்ம அன்றாட வாழ்க்கை அப்புறம் மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் அதை வந்து பெரிய இதாக கான்சென்ட்ரேட் பண்ணல, ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி இந்த போட்டோவை நான் பார்த்தேன். இந்த இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு ஆக்சுவலா. ஏன்னா நான் பார்த்த அதே உருவம் புத்தர் பக்கத்துல இருக்கு. ஆக்சுவலா எனக்கு இந்த புத்திஸ்ட் வந்து நம்ம குவானின் மாஸ்டரோட பவர் வந்ததுக்கு அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டா ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி அவங்க சொல்ல சொல்ல செய்வேன். பட் எனக்கு வந்து புத்திஸ்ட்ல ரொம்ப, அதாவது நான் வந்து அந்த புத்திஸ்டாவே ஆயிட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் கொஞ்சம் நான் படிச்சிருக்கேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு அதுல நாலேஜ் கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒருத்தரை பார்க்கவும் எனக்கு ஒண்ணுமே புரியல. இவருக்கும் தலையில வந்து கிரீடம்லாம் இருக்குது, இவர் யாரு? நீங்க அந்த இமேஜை மேல பாத்தீங்கன்னா புத்தர் ப்ரீச் பண்ணும்போது புத்தருக்கு கூட அதுவும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ எனக்கு வந்து ஒன்றும் புரியல. சரின்னு கூகுள் லென்ஸ்ல போட்டு தேடுறேன். தேடினா எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஹெவன், அதாவது நம்ம இந்திரன் பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த ஸ்வர்கலோகத்துல இந்திரன் வந்து நடுவுல இருந்து ஆட்சி பண்றார். 4 திசைக்கு 4 கடவுள், 4 கிங் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் விருபாக்ஷா. அவரை தான் நான் பார்த்தேன். அவர் வந்து நாகத்தின் தலைவரா இருக்கார். இப்போ அதே மாதிரி அந்த 3 மந்த்ஸாவே நான் வந்து முன்னாடி எப்படி வயலட் கலர் பார்ப்பேனோ அதே மாதிரி கிரீன் கலரையும் நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். நான் அதனால அது கிரீன் தாரானே நினைச்சிட்டேன். பட் இவரை பத்தி தெரிய தெரிய ரொம்ப ஆச்சரியமா இருக்குது ஆக்சுவலா, ரொம்ப அதிசயமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா சவுத் சைடோட காட் தான், காட் இல்லைன்னா கிங், அரசன் தான் வந்து குபேரர். ஸோ குபேரர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம்ம வந்து மணிக்காக குபேரரை வந்து வணங்குறது வழக்கம். இவர் வந்து கிழக்கு வாசலுக்கான காவல் தெய்வம்னு சொல்லலாம், இல்ல ராஜான்னு சொல்லலாம். அவர் நாகம், எல்லா நாகங்கள் எங்கெல்லாம் நாகலோகங்கள் இருக்கோ எல்லா நாகலோகத்தின் தலைவர் இவர் தான். அவர் பேரு விருபாக்ஷா.
இவரை ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ஏன்னா அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படி. நீங்க வேணாலும் கூகுள் பண்ணி பாருங்க, லார்ட் விருபாக்ஷா நீங்க போட்டீங்கன்னா அவரை பத்தி அவ்வளோ விஷயங்கள் வருது. அவரு ரெண்டு விஷயம் பண்றாராம். ஒண்ணு ப்ரொடெக்ஷன், தேவையில்லாத நெகட்டிவ் சக்தியிலேருந்து. இந்த இதை கேட்கறவங்க வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் கேட்டீங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்றப்போ நம்ம அந்த ஹையர் லெவல் போக போக அந்த லெவல்ல இருக்கிற சில நெகட்டிவ் சக்திகிட்டையும் நம்ம போராட வேண்டியது இருக்கும். நீங்க வந்து நல்லாவே பண்ணியிருந்தீங்க, மெடிடேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. ஆக்சுவலா பாம்பன் சித்தர் வந்து முருகரை நோக்கி தியானம் பண்ணும்போது கூட அவர் நிறைய நெகட்டிவ் சக்தியில கஷ்டப்பட்டாருன்னு அவரே பதிவிட்டிருக்காரு ஆக்சுவலா. ஸோ அது வந்து ரொம்ப காமன், அதை நம்ம ஃபைட் பண்ணி தான் போக வேண்டியது இருக்கும். ஆனா அப்படி நம்ம ஃபைட் பண்ணாம நம்ம நிதானமா கூட போகலாம், இவரு சப்போர்ட் இருந்தா. ஒண்ணு. ரெண்டாவது ப்ரொடெக்ஷன் மட்டும் இல்லைங்க, அவரு ஞான ஒளி இருக்கு இல்லையா, என்லைட்மெண்ட் நம்ம சொல்லுவோம்ல, அந்த என்லைட்மெண்ட்டை ஒருத்தங்க இப்போ செல்ஃபா முயற்சி பண்றாங்க ரொம்ப தீவிரமா அப்படின்னா அவங்களுக்கு அவரு ஹெல்ப் பண்ணுவாராம், எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. சரி, இவர் உண்மையிலே இவர் யாரு நம்ம தெரிஞ்சுப்போமா? முன்ன ஒரு காலத்துல 2 நாகங்கள் 2 கருடன் கதை சொல்லப்படுது இந்த விருபாக்ஷா பத்தி. 2 நாகங்கள் வந்து ஓடுது, 2 பருந்து அதை துரத்திட்டு போகுது, அதாவது கருடன் துரத்திட்டு போகுது. போக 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 அவங்க 2 பேரும் என்ன பண்ணிடுறாங்க, புத்த மடத்துக்குள்ள போயிடுறாங்க. புத்த மடத்துக்குள்ள போனதும் இவங்க 2 பேரும் கருடன் வந்து அதை சாப்பிடாம இல்லைன்னா அவங்க இம்சை பண்ணாம அவங்க பாட்டுக்கு விலகி வந்துடுறாங்க. உள்ள போனாங்க இல்லையா, அவங்க புத்த பிச்சுட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க ஞான ஒளி அடைஞ்சிடுறாங்க அந்த 2 நாகங்களும். அப்ப சொல்றாங்க மாஸ்டர்கிட்ட, மாஸ்டர் இப்படி நான் எங்களை வந்து 2 பேர் துரத்துனாங்க, பட் ரொம்ப கருணையா அன்போட எங்களை வந்து எந்த இம்சையும் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்க மறுபடியும் அந்த புத்த பிச்சுகள் நீங்க போய் அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. போய் போறாங்க இவங்க 2 பேரும். அந்த கருடன்ட்ட பேசி இப்படி ஒரு இடம் இருக்கு, அவங்க வந்து ஞான ஒளி வந்து நமக்கு தர்றாங்க, சோ வாங்கன்னு சொல்லி இந்த 2 நாகங்களும் கூட்டிட்டு வருது. அந்த 2 கருடனுக்குமே அந்த மாஸ்டர் இந்த புத்த ஞான ஒளிய கொடுக்குறாங்க, புத்த மதத்தை சார்ந்த ஞான ஒளியை கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு 4 பேரையும் பிளஸ் பண்றாங்க. நீங்க அடுத்த இந்த சோல் வந்து இந்த பிறவியை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம், இறந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப சிறந்த பதவியை அடைவீங்கன்ட்டு. இப்ப இந்திரனுடைய சொர்க்கம் தான் நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. இதை மாதிரி இன்னும் பல சொர்க்கங்கள் இருக்கு. இதை நம்ம புத்தர் வந்து அவருடைய புக்லயுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அதனாலதான் இந்த சொர்க்கலோகத்துல இருக்கிற கடவுள்களை நம்ம கூப்பிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமா அது வந்து நமக்கு வந்து சேருவாங்க. பட் உண்மையை சொல்ல போனா நான் இவங்களை கூப்பிடவும் இல்லை. மாஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் தானா வந்தவங்க தான் அவங்க. அவங்கள பத்தி தெரிய தெரியதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது எனக்கு. அவங்களா விருப்பப்படாத வரைக்கும் அவங்கள பத்தி நான் கேள்வி கூட பட்டதில்லை. ஸோ இது வந்து ரொம்ப எனக்குமே ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. பட் உண்மையை சொல்ல போனா அவங்க வந்து நிறைய விஷயங்களை சுத்தம் பண்ற மாதிரி தான் நான் வந்து கனவுல பார்த்தேன். நிஜமாவே அவங்க வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவா, ரொம்ப அன்பா, அந்த முகம் இருக்குது இல்லையா, அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ கருணை, ஒரு குழந்தையோட முகம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த படத்துல நீங்க பார்க்கறதை விட நான் பார்த்த உருவம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமா இருந்தாங்க. அவங்களுடைய colour green, dark green and அந்த அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் வந்து ஒரு ரேடியம் கிரீன், செம்மையா பளிச்சுன்னு இருந்தது. பட் அவங்க இதுல எனக்கு இதுல ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அறிவொளி ஞான ஒளிலாம் அடைஞ்சும் கூட அவங்க வந்து இப்போ இப்படி நாலு திசையோட கடவுள்களா இருந்தா கூட ஒரு சின்ன அளவுக்கு கூட அவங்க முகத்துல கர்வமோ திமிரோ நான் பார்க்கவே இல்லை. எனக்கு எவ்வளவு அதிசயமா இருந்தது தெரியுமா? ஏன்னா நம்ம ஆக்சுவலா மனிதர்கள் வந்து ஒரு சின்ன விஷயங்களை சாதிச்சா கூட நம்ம வந்து சாதிச்சிட்டோன்ட்டு என்னெல்லாமோ செய்தோம் இல்லையா? பட் இவங்க மட்டும் விருபாக்ஷா மட்டும் இல்லாம நான் இந்த மாதிரி மெடிடேஷன்ல சந்திக்கிற நிறைய இன்னுமே டிவைன் ஆட்கள் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ருக்கிமின்னு ஒரு மாஸ்டரையுமே நான் மீட் பண்ணேன். ஆக்சுவலா அவங்க வந்து பூமிக்கான ஸ்பிரிட். அவங்க எவ்வளோ ஒரு கைண்ட்ஃபுல்லா போகும்போது நம்மளை இன்வைட் பண்ணி மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், நம்ம கிட்ட நடந்துக்கிற விதமே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்குது ஆக்சுவலா. ஸோ முக்கியமா இவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு நல்ல எண்ணம் தான், இந்த நல்ல குணத்தை தான். எவ்வளவு உயர்வா நம்ம போனாலும் நம்ம வந்து நம்ம நிலையில வந்து உயராம, அதாவது மைண்ட் வைஸ் நம்ம வந்து திமிரோ கர்வமோ அடையாம அந்த சட்டில் ஸ்டேட்லயே இருந்தோம்னா எவ்வளவு ஒரு பெரிய ஸ்டேட்லயும் நமக்கு போறதுக்கு முடியுங்கிறத இவங்க எடுத்து காட்டுறாங்க. உண்மையிலே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மாஸ்டரை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. ஈவன் இப்போ நான் வந்து ஒரு சமாதி தியானம் வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து இவரோட கைடன்ஸ் ரொம்ப சிறப்பா இருக்குது. இப்ப இந்த இமேஜ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நான் என் வீட்டுல சும்மா பூஜை, அதுவும் ரொம்ப பெரிய ரிச்சுவல்லாம் பண்ணலைங்க, வெறும் கேண்டில் மட்டும் தாங்க அது பக்கத்துல ஏத்தி வச்சேன். அதுக்கே எப்படி இந்த பவர்ல ஒரு கிறிஸ்டல் பாலுக்கு மேல இந்த கிறிஸ்டல் ஸ்படிக பிரமிட் நிக்குது பாருங்க. நீங்க நினைக்கலாம் மேல இருக்க பிரமிட் நான் செதுக்கி விட்டுருக்கேன், நீங்க வேணா ஜூம் பண்ணி பாருங்க. அதுவும் பிளாட் சர்ஃபேஸ், கீழே இருக்கிறது ரவுண்ட் சர்ஃபேஸ், எப்படி மேல நிக்குதுன்னு எனக்குமே அது ரொம்ப அதிசயமா இருந்தது. சரி, கோயில்கள்ல தான் இந்த மாதிரி பார்த்திருக்கோம், இந்த தீமிதி டைம்ல எல்லாம் உலக்கையே நிறுத்தி விடுவாங்க. அதே போல இதுவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்க ஷேர் பண்றேன். திரும்பவும் சொல்றேன், இது செல்ஃப் ப்ரமோஷன் கிடையாது. விருபாக்ஷா பத்தி எல்லாருக்கிட்டையும் பேசி அவரை பத்தி தெரிய வைக்கணும்னு நான் நினைச்சேன், அதனால செய்யறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். அந்த நன்றி உணர்வோடு இருக்க இருக்க வந்து நம்ம மேல்மேலும் உயர்ந்துகிட்டே போவோம். இவரோட மந்திரம் ஒன்று இருக்கு. ஓம் விருபாக்ஷா நாகாதிபதையே சோஹா. இதை சாண்ட் பண்ணி அவரை நீங்க அழைக்கலாம். அவரு வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுவாரு. Such a kind person, such அவ்வளோ அன்பான அவரை வந்து நான் கூப்பிடாமலே வந்திருக்காரு. நீங்க கூப்பிட்டீங்கன்னா வரமாட்டாரா? கண்டிப்பா வருவாரு. நீங்க வேணா கால் பண்ணி பாருங்க. நீங்களும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு நீங்க எக்ஸ்பெக்டேஷன் தாராளமா ஷேர் பண்ணுங்க.
விருபாக்ஷாவோட மற்றும் ஒரு தகவல் என்னன்னா, நீங்கள் பஞ்சபூதங்களில் ஸ்பிரிட் லெவல் அப்படின்னு ஒன்று நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது நம்ம ஆன்மா லெவலில் நம்மளுடைய காடா திகழ்வதும் இதே விருபாக்ஷா தான். ஸோ அதனால் குண்டலினி ரைஸ் பண்ணணும், உங்களுடைய சக்தியை வந்து ரைஸ் பண்ணணும்னு யாரெல்லாம் நினச்சி குண்டலினிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக இவரை கூப்பிட்டு செஞ்சு பாருங்கள். அவரே உங்களுடைய குருவாக இருந்து சொல்லிக் கொடுப்பார். ஏன்னா அவரே வந்து ஒரு புத்தர்கிட்டேருந்து ஞான ஒளி அடைஞ்சவர் தான். அதனால உங்களுக்கான கைடன்ஸ் அவர்கிட்டேருந்தே கிடைக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends. நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.